Hi friends, Maya Seenu serial சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பத்மா வந்து மணிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்மளுக்கு வரக்கூடிய பங்குல வந்து ஒரு பெரிய வீடாக கட்டிட்டு நம்ம தனி கொடுத்தன போயிடணும் அப்படின்னு சொல்லவும் இதை வந்து மணி கெட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்கத்த, நம்ம கூட்டு குடும்பமாக இருந்துட்டு இருக்கிறோம், கண்டிப்பாக அந்த சொத்தால நம்ம குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது, அதனால வந்து நீங்கள் வேற ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுங்க, ஆனால் இந்த மாதிரிக்கு மட்டும் நீங்கள் யோசனை பண்ணிடாதீங்க, நம்ம கூட்டு குடும்பமாக தான் நம்ம கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு மாயா சொல்லவும் இது கேட்டதுமே மணின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்லு மருமகளே, இவன் என்னன்னா பணம் வந்ததுமே வந்து தனி கொடுத்தனம் பண்ணணும்னு சொல்லி முடிவு எடுக்கிறா, அது எப்படி நம்ம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்த நாள் பார்த்தோம்னா ரகுராம் வந்து எல்லாரையும் கூப்பிடவும் அப்போ எல்லாருமே வராங்க. அம்மா நான் தான் உங்ககிட்ட வந்து என்னென்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறோம்ல, என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லி ஏதாவது யோசனை பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்க முடிவை சொல்லுங்க அப்படின்னு ரகுராம் சொல்லவும் அப்போ ஆள் ஆளுக்கு வந்து தனக்குள்ள யோசனையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு பத்மாவும் சொல்றாங்க, அம்மா அங்கே பாருங்கண்ணா, நீங்கள் தரக்கூடிய பணத்தில் ஒரு பெரிய வீடாக கட்டி நான் போகணும்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பத்மா இப்படி பேசிட்டு இருக்கிற, பணம் வந்ததுமே நம்ம பிரிஞ்சு போகணும்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு இருக்கிறியா என்ன, கண்டிப்பா அது கூடவே கூடாது, நம்ம எல்லாரும் எப்பவும் போல ஒற்றுமையாக தான் இந்த வீட்டில தான் நம்ம இருக்கணும், இந்த வீடே பெரிய வீடாக தானே இருக்குது, இதுக்கு மேலே நீ பெரிய வீடாக கட்டிட்டு நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற, அது மட்டும் இல்லாம உனக்கு பணம் வருதுன்னா அதை ஏதாவது பிசினஸ் பண்றதுக்கு தான் உங்க அண்ணன் கேட்டாரே தவிர எந்த காரணத்துக்கு கொண்டு நம்ம பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ பார்த்தோம்னா ஒருத்தர் வாராரு. அப்போ யாருன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே இப்போ ரகுராம் கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு நீங்க இடத்த விற்கிறதா வந்து நான் கேள்விப்பட்டேன், அந்த இடம் எனக்கு தந்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கவும், அப்படியா சரி நீங்க எதுக்காக அந்த இடத்த வாங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே இந்த மாதிரிக்கு ஒரு பெரிய தொழிற்சாலையை நான் வந்து அதில் கட்ட போறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து ரகுராமன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த தொழிற்சாலை கட்டுறதுக்கு நான் வந்து அந்த இடத்த தரமாட்டேன், ஏன்னா இந்த மாதிரிக்கு வந்துச்சுன்னா இந்த கிராமத்துக்கு அது நல்லதில்லை அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே அவர் சொல்றாரு, உங்களுக்கு அதாவது நீங்க அந்த இடத்த வந்து எவ்வளவு ரூபாய்க்கு நீங்க கொடுக்க போறீங்களோ அதுக்கு ரெண்டு மடங்கு பணம் நான் தரேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பத்மாவும் பார்வதியும் அப்படியே வந்து அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு மடங்கு பணம் தராரா, ஏற்கனவே அறுபது கோடி எழுபது கோடி போகும்னு அண்ணன் சொல்லியிருக்கிறாரு, ரெண்டு மடங்குன்னா அப்ப எவ்வளவு ரூபா நம்மளுக்கு வரும், இதை போய் அண்ணன் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க ரகுராம் வந்து சொல்லியிருந்தாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் இதில் வேற ஏதாவது கெட்ட போகிறதா இருந்தால் சொல்லுங்க, நான் கண்டிப்பாக தரேன், நீங்கள் இவ்வளோ பணம் கூட தர வேண்டாம், நான் என்ன ரேட்டு சொல்லியிருக்கனோ அந்த ரேட்டு தந்தாலும் கூட போகிறோம், ஆனால் கிராமத்துக்கு வந்து ஒரு கெடுதல் பண்ணுறதுக்காக எனக்கு நீங்கள் எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் சரி தான், நான் கண்டிப்பாக தரமாட்டேன், நீங்கள் தயவு செய்து இங்கேருந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லவும் அவர் அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா, இந்த மாமா இப்படிப்பட்ட முடிவு எடுத்திருக்கிறாரு, அவர் தான் ரெண்டு மடங்கு பணம் தாரேன்னு சொல்லியிருக்காருலா, அப்புறம் அவர் பேசாமல் கொடுக்க வேண்டியது தானே, எதுக்காக இவர் வந்து ஊர் ஜனங்களை பற்றியே நினச்சிட்டு இருக்காருன்னு எனக்கு ஒன்றுமே தோண மாட்டேங்குது அப்படின்னு பார்வதி வந்து எரிச்சலோட பத்மாட்ட சொல்லவும் பத்மாவும் அதே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அது மட்டுமா, என் வீட்டுக்காரர் என்னன்னா வரக்கூடிய பணத்துல ஒரு பெரிய வீடா கட்டிட்டு போகலான்னு சொல்லி நான் ஆசைப்பட்டோம்னா இவங்க என்னன்னா இந்த வீட்டை விட்டு என்னை போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம எனக்குன்னு ஆசைகள்னு எதுவுமே இருக்காது அப்படிங்கவும் இப்ப என்ன நீ நம்ம பண்றதுக்கு நம்ம ஆசையை நிறைவேறணும். அதே மாதிரிக்கு அவர் ரெண்டு மடங்கு பணம் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, அந்த பணமும் நம்ம கைக்கு வரணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பத்மா பார்த்தோம்னா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுபடி வந்து உடனே வந்து பார்வதி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ணி இதை மட்டும் செஞ்சுட்டோம்னா கண்டிப்பா வந்து மாமாவோட மனசு மாற ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா எல்லாருமே வந்து தூங்க போயிடவும் அப்போ குடு உடுப்புக்காரர் தான் காட்டுறாங்க. குடு உடுப்புக்காரர் வந்து அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு வந்து ரெண்டு மடங்கா பணம் தரேன்னு சொல்லியிருக்காங்களா, அந்த பணத்தவுக்கு நீங்க அந்த இடத்த தாராளமா கொடுக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரிக்கு சொல்லவும் ரகு ஜானகி இது கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதனால உங்க வீட்டுக்கு வந்து மகாலட்சுமியே வந்து குடியேற போறா, அதனால நீங்க அந்த இடத்த தாராளமா அவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு குடுகுடுப்புக்கார வேஷத்துல வந்து சொல்லவும் இதை கேட்டதுமே பத்மா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா பத்மாவோட திட்டமா தான் இருக்குது, அந்த குடுகுடுப்புக்காரருக்கு பணத்தை கொடுத்து இந்த மாதிரிக்கு அவங்க சொல்ல வச்சிருக்கிறாங்க. அதே போல இந்த வீட்டு மகாராசிங்கெல்லாம் வந்து என்னென்ன ஆசைப்படுறாங்களோ அதை நீங்க நிறைவேற்றி கொடுங்க, வேண்டான்னு சொல்லி தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததா பார்த்தோம்னா பத்மா இதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ நம்ம சொன்னதெல்லாம் வந்து அவர் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கவும் அப்புறம் ரகுராம் வந்து ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ஜானகி நம்ம வந்து தொழிற்சாலை கட்டுறதுக்காக அவர் ரெண்டு மடங்கு பணம் தரேன்னு சொன்னார்லா, அதை கொடுக்கறத பத்தி தான் இந்த குடுகுடுப்புக்காரர் சொல்லிட்டு போறாரு அப்படிங்கவும் அப்ப ஜானகி சொல்றாங்க, என்னங்க குடுகுடுப்புக்காரர் சொன்னாக்கி கண்டிப்பா வந்து நம்ம அந்த வீட்டுக்கு நல்லதுக்காக தான் சொல்லுவாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருக்கும்போதே அடுத்ததா பார்த்தோம்னா இன்னொரு குடுகுடுப்புக்காரர் வராங்க. அப்போ அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரிக்கு செய்யுங்க, இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்க கொடுத்துறாதீங்க, அதே மாதிரிக்கு வந்து உங்க பிசினஸுக்குன்னு சொல்லிக்கிட்டு அவங்க கேட்பாங்களா பணம், அதுக்கு மட்டும் நீங்க கொடுங்க, மற்றபடி இந்த குடும்பம் பிரிஞ்சு போகணும்னு சொல்லிக்கிட்டு சில பேர் வந்து திட்டம் போடுவாங்க, அதனால வந்து அவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் இது என்னது இந்த குடு குடுப்பாரு இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு போறாரு அப்படின்னு ஜானகி சொல்லிட்டு இருக்கவும் இப்படி இவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கும்போது இதை கிட்டதுமே பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது நம்ம குடுகுடுப்புக்காரர் கரெக்டா சொல்லிட்டு போனாரு, இவர் என்னன்னா இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறாரு, யாருன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்ட்டு உடனே பத்மா ஓடோடி வராங்க. ஆமா எதுக்காக நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப மணிதான் வந்து குடுகுடுப்புக்கார வேஷத்துல இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே பத்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஒழுங்கு மரியாதை எதுக்காக இப்படி சொன்னீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க மணி திரும்புறாங்க. திரும்பினதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கிற, குடுகுடுப்புக்காருக்கு பணத்தை கொடுத்து இந்த மாதிரிக்கெல்லாம் சொல்ல வச்சிடலான்னு சொல்லிட்டு திட்டம் போட்டியா, அதனாலதான் நான் இந்த மாதிரிக்கு திட்டம் போட்டேன் அப்படிங்கும் போது நீ என்ன பண்ணினாலும் சரி தான் அந்த குடும்பத்தை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்க மாயம் வந்துருந்தாங்க. அத்தை நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையை சொல்லப்போனா நீங்க வந்து எனக்கு நகையெல்லாம் கொடுத்தீங்களா, அப்ப நீங்க திருந்துட்டீங்கன்னு தான் சொல்லி நினைச்சேன், ஆனா உண்மையிலேயே நீங்க திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க சீனும் வந்துருந்தாங்க. அம்மா நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அப்ப ஆக மொத்தத்துல நீ திருந்தவே இல்லை, திருந்த மாதிரிக்கு நீ நடிச்சிருக்கிற அப்படின்னு சொல்லவும் அப்ப மாயாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாத்த நீங்க நல்லவங்களா திருந்திட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டு நான் கூட சந்தோஷப்பட்டேன், ஆனா நீங்க இங்க நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இப்படிலாம் நீங்க வந்து பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
ஆக மொத்தத்துல நீங்க திருந்தவே இல்லை, திருந்தின மாதிரிக்கு இந்த பணத்துக்காக நீங்க நடிச்சிருக்கிறீங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சிவா வந்து சொல்றாங்க, இதை உங்ககிட்ட இருந்து நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை பத்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா மாயா வந்து பத்மா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க என்ன பண்ணினாலும் சரிதான், அந்த குடும்பத்தை உடைக்க நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கு பார்க்கலாம்.